எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதில் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுக்கு அடைக்கலம். இக்கட்டான காலம். சில சமயங்களில் சிலவங்க சொல்லுவாங்க, பிரதர் நான் எங்கிட்டுமே திரும்ப முடியல, எங்கு திரும்பினாலும் என்னை முள் போல குத்துது, நான் வந்து கத்தி மேல நடக்கிறது போல இருக்குது, என் அடிகள் நடக்க நடக்க என் சரீரத்தை கிழிக்கிறது, எனக்கு அந்த வேதனை தாங்கவே முடியல, ஆஹ் ஒரு ஒரு குகையில மாட்டிக்கொண்டு நான் படுகிற வேதனை என் சரீரத்தை ஒவ்வொரு எ- எலும்புகளுக்குள்ள குத்துத அளவுக்கு வேதனை நான் படுறேன் அப்படின்னு சொல்லி சிலவங்க சொல்லுவாங்க. இக்கட்டு காலம், அந்த இக்கட்டான காலம் அப்படின்னா அப்படி அவங்க வேதனைப்படுதுன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து வாட்டி வதைக்கும். ஒரு பக்கம் கடன் பிரச்சனையா இருக்கும், ஒரு பக்கம் வியாதி என்கிற கொடுமை இருக்கும், நிந்தை, அவமானம், ஆஹ் சூழ்நிலைகள் எல்லாம் தலைகீழா இருக்கும், விரும்பின காரியம் எதுவுமே நடக்காது, எல்லாமே தலைகீழா நடந்து கொண்டு இருக்கும். என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி மனம் கலங்கி நம்ம நிற்போம். அப்படி இக்கட்டான காலத்துல ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு அடைக்கலமா இருப்பேன்ப்பா. நான் கோழி எப்படி குஞ்சுகளுக்கு வந்து குஞ்சுகளுக்கு கூட்டி சேர்த்து வைத்துக் கொள்வது போல நான் உனக்கு உனக்கு அந்த தீங்கு நேரம் நெருங்கும் பொழுது நான் உன்னை கூட்டி சேர்த்து என் சிறகுகளாலே உன்னை மூடி, அதுக்கப்புறம் நான் கழுகு எப்படி பறந்து செல்கிறதோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையை நான் பறந்து, ஒரு நாளும் சோர்ந்து போகாதேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுறார்.
அடைக்கல அடை செய்வேன்.
மனம் ரொம்ப நொந்து போகாதீங்க, மனம் ரொம்ப துக்கித்து நிற்காதீங்க. கர்த்தர் அது அதுக்கு காலத்திலே நேர்த்தியா எல்லாவற்றையும் செய்வார். உங்களை நீங்க அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தருடைய பாதத்திலே எல்லாவற்றையும் சரணடைய வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். சோர்ந்து போகாதீங்க. என்னைக்கும் நொந்து நொறுங்கி அப்படியே வாழ்க்கை எப்படி போயிட்டேன்னு சொல்லி பழைய வாழ்க்கையை குறித்து வேதனைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறார். நீங்க இக்கட்டான காலத்துல இருக்கிறீங்க. உங்களுடைய உங்களுடைய இக்கட்டின் நாட்கள் முடிய போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். இந்த பழைய நாட்களை நினைத்து நீங்க வேதனைப்படாதீங்க. தேவனை ச-, தேவன் என்னை சந்தோஷப்படுத்துங்க, தேவன் எனக்கு நன்மை செய்தான்னு சொல்லி தேவனுடைய பாதத்துல நன்மை செய்யுங்க. இக்கட்டான காலத்தில் அவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்க போகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அந்த இக்கட்டு காலமும் முடிய போகுது. நீங்க வேதனைப்பட்ட நாட்களுக்கு நல்ல பலனையும் ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். நாம் ஜெபிப்போமா? தேவனே எங்களுக்கு அரணாயிரும் ஆண்டவரே, என்னுடைய வேதனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வையும் என்று நாம் ஜெபிப்போமா?
இயேசு சுவாமி, இந்த யார் யார் அந்த காணொலி வழியாக ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்டு ஐயோ என்று வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வேதனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையும், கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையும். தெய்வமே மனம் இறங்கும் ஆண்டவரே, தெய்வம் மனம் இறங்கும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வாழ்க்கையை மாற்றுங்கப்பா. இக்கட்டான காலத்தில் நீரே இந்த பிள்ளைங்களுக்கு அடைக்கலம் என்று இருக்கிறது ஆண்டவரே. நீங்க அடைக்கலமா இருங்க இயேசப்பா. பயப்படுகிற காரியம் ஒன்றும் நேரிடக்கூடாது. இந்த பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து பயந்து கலங்கி யாருமே எனக்கு இல்லையே என்று சொல்லி கலங்கி நிற்கிற காரியங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் எல்லா பொல்லாத பேயின் கிரியைகளும் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வம் நன்மையாய் முடிய பண்ணுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தாவீதை சீமேயை தூஷிக்கும் பொழுது அவன் தலை குனிந்து போனான். ஆனால் ஒரு நாள் வரும் பொழுதோ அவன் தலையை நீங்கள் அறுத்து போட்டது போல அந்த பிள்ளைங்களை விரோதமாய் இந்த பிள்ளைங்களை வேதனைப்படுத்துகிற எந்த காரியமானாலும் சரி, தெய்வம் சீக்கிரத்தில் அதற்குரிய அந்த பலனை நீங்கள் கொடுத்து சீக்கிரத்தில் நன்மை செய்வீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வம் சீக்கிரத்தில் நியாயம் செய்வீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த பொற்பாதத்தில் நான் வைக்கிறேன் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் இந்த நல்ல பிதாவே, ஆமென். என்ன கருமையான தெய்வம் ஜனமே, ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. தாவீதை குறித்து சீமேயை தாறுமாறா தூஷிச்சான். தாவீது ஒண்ணுமே பேசல, ராஜாவாயிருந்த மனுஷன் ஒண்ணுமே பேசல. ஆண்டு அனுமதித்தார்னு சொல்லி போனான். ஆனால் நாட்கள் வந்தது, கர்த்தர் தாவீதை பாதுகாத்தார். ஆனால் சீமேயோ தலையாண்டர் எடுத்து விட்டார். உங்களுக்கும் தேவன் நன்மை செய்யும். இக்கட்டான நெருக்க காலங்கள் நீங்க போயிட்டு இருக்கீங்க, மனிதர்களால் நெருக்கப்பட்டு நீங்க போறீங்க. சீக்கிரத்தில் தேவன் உங்களுக்கு நன்மை செய்து உங்க வாழ்க்கையை மாற்றும், உங்க குடும்பத்தை மாற்றும். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.